தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நாட்டில் இடம்பெற்ற பல்வேறு முக்கியமான செய்திகளின் தொகுப்பு. பெண் சட்டத்தரணி ஒருவருக்கு ஆபாச காணொளிகள் மற்றும் புகைப்படங்களை அனுப்பிய நபர் ஒருவர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். கம்பகா நீதவான் நீதிமன்றத்தில் கடமையாற்றும் பெண் சட்டத்தரணி ஒருவருக்கு வாட்ஸ்அப் இலக்கத்தின் ஊடாக தவறான காணொளிகள் மற்றும் புகைப்படங்களை அனுப்பிய நபர் ஒருவர் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட வேளை எதிர்வரும் செப்டம்பர் 5ஆம் திகதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். கொழும்பில் உள்ள பகுதி ஒன்றில் மோசமான செயலில் ஈடுபட்ட மலேசியாவை சேர்ந்த இளம் பெண் ஒருவரை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண் போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளதாகவும் மேலும் அவரிடமிருந்து மீட்கப்பட்டுள்ள போதைப் பொருளின் பெறுமதியானது சுமார் 11 கோடி ரூபாவை தாண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரான குறித்த பெண் 24 வயதை உடையவர் என்றும் மேலும் அவர் மலேசியாவை சேர்ந்தவர் என்றும் அவர் வசிப்பதற்காகவே colombo வருகை தந்துள்ளதாகவும் சந்தேக நபர் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பின்னதாக இது தொடர்பான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். 13 வயதை உடைய மாணவி ஒருவரை அதே பாடசாலையை சேர்ந்த ஆசிரியர் ஒருவர் தவறான நடைமுறைக்கு உட்படுத்தப்பட்ட குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் மாணவி கல்வி கற்கும் பாடசாலையை சேர்ந்த வரலாற்று பாட ஆசிரியர் ஒருவரை குறித்த மாணவியை மல்வத்தாவளை பிரதேசத்திற்கு தன்னுடைய காரில் அழைத்து சென்று அவரை தவறான நடைமுறைக்கு உட்படுத்திய பின்னதாக அந்த மாணவியை மிரட்டி அவருடைய வீட்டில் விட்டுவிட்டுள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். இதன் பின்னதாக அந்த மாணவி கடந்த சில நாட்களாக பாடசாலை செல்லாத விழைத்து இது தொடர்பாக அதே பாடசாலையில் கல்வி கற்கும் ஆசிரியர் ஒருவர் தீவிரமாக தேடி வந்திருந்த நிலையிலே இந்த சம்பவம் வெளிவந்துள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரான ஆசிரியர் கைது செய்யப்பட்டு அவரிடம் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. யாழில் வசித்து வந்த இளம் ராணுவ சிப்பாய் அனுராதபுரத்தில் விபத்து ஒன்றில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். 522 காலால் படை தலைமையில் பணியாற்றி யாழில் வசித்து வந்த 31 வயது மதிக்கத்தக்க ராணுவ சிப்பாயை தன்னுடைய மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்ற வேளை வேக கட்டுப்பாட்டினை இழந்து தொலைபேசி கம்பத்துடன் மோதுண்டு இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதை அடுத்து சம்பவ இடத்தில் இருந்த பிரதேசவாசிகள் உடனடியாக ராணுவ சிப்பாயை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அனுமதித்த வேளையிலும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு வள்ளிபுரம் பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் கொள்ளை கும்பலை சேர்ந்தவர்கள் வீட்டின் கூரையை பிரித்து உள்ளே இறங்கி திருடிய சம்பவம் தொடர்பில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வைக்கப்பட்டுள்ளது. குறித்த கொள்ளை கும்பலை சேர்ந்தவர்கள் கூரையை பிரித்து உள்ளே சென்றுள்ளதை அடுத்து அவர்கள் அங்கு திருடிய பின்னதாக கூரை வழியாக ஏறி வெளியே வர முற்பட்ட வேளை அயல் வீட்டில் இருந்த நபர் ஒருவர் குறித்த கொள்ளையர்களிடம் எதற்காக கூரையில் நிற்கின்றீர்கள் என்று கேள்வி எழுப்பிய பொழுது அவர்கள் தங்கள் வீட்டு கூரையை சரி செய்ய வந்ததாக கூறிய இந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். பிறந்தநாள் கொண்டாட்டத்தின் போது தன்னுடைய நண்பரை காப்பாற்ற சென்ற இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ள சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. நண்பர்கள் கூட்டத்தை சேர்ந்தவர்கள் நண்பர் ஒருவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக colombo வெள்ளவத்தை கடற்கரைக்கு சென்றிருந்த வேளையிலே அவர்கள் நீரில் நீந்தி விளையாடி கொண்டிருந்த பொழுது பிறந்த நாளை கொண்டாடிய இளைஞர் நீரில் மூழ்க முற்பட்ட வேளை அவருடைய நெருங்கிய நண்பர் காப்பாற்ற சென்றுள்ளதை அடுத்து அவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தில் கிருளப்பனையை சேர்ந்த 22 வயது மதிக்கத்தக்க இளைஞரை பரிதாபமாக உயிரிழந்தமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கட்டுவன் மல்லாவி வீதியில் பெண் ஒருவர் இரத்த கசிவுகளுடன் சடலமாக இருந்து மீட்கப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் குறித்த பெண் யாராலும் கொலை செய்யப்பட்டுள்ளாரா அல்லது ஏதேனும் இடம்பெற்றுள்ளதா என்பது தொடர்பில் பல கோணங்களில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றிற்கு நீதிமன்றத்தின் அடிப்படையில் சீல் வைக்கப்பட்டுள்ளது. குறித்த உணவகத்தின் உரிமையாளரிடமிருந்து 24,000 ரூபாய் தண்டப்பணமும் அறவிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சம்பவத்தில் குறித்த உணவகத்தில் சுகாதார சீர்கேடுகளின் அடிப்படையில் உணவுகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்து வந்துள்ளதாக தெரிய வந்துள்ளதை அடுத்து இந்த சம்பவம் தொடர்பில் நீதிமன்றத்திற்கு எடுத்து செல்லப்பட்டுள்ள போது இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் ஒரே நாளில் மணல் மற்றும் மரக்குத்திகளை கடத்தி சென்ற 25 டிப்பர் வாகன சாரதிகள் அதிரடியாக போலீசாரால் சுற்றி வளைப்பினை மேற்கொண்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் கண்டி நெடுஞ்சாலை மற்றும் யாழ்ப்பாணம் மன்னார் நெடுஞ்சாலையை நோக்கி சென்று கொண்டிருந்த இந்த டிப்பர் வாகனங்களில் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதே இந்த சம்பவம் தெரிய வந்துள்ளது. டிப்பர் சாரதிகள் இவ்வாறு சூட்சுமமான முறையில் மண் மற்றும் மரக்குத்திகளை கடத்தி சென்றுள்ளதை அடுத்து இது தொடர்பாக கைது செய்யப்பட்ட சாரதிகளிடம் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் ஆந்திரா பிரதேசத்தில் உள்ள பொறியியல் கல்லூரி மாணவிகளின் விடுதியில் குளியல் அறையில் ரகசியமான கேமரா பூட்டப்பட்டுள்ளதை அடுத்து அதில் காணொலிகளும் பதிவாகி உள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் பொறியியல் கல்லூரியை சேர்ந்த மாணவிகள் அனைவரும் ஒன்று கூடி நீதி வேண்டும் என்று வலியுறுத்தி போராட்டத்தை மேற்கொண்டுள்ளனர். எனினும் அவர்கள் குளித்த வீடியோக்களானது சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியதை அடுத்து அந்த காணொலிகள் சில மாணவர்களுக்கு விற்பனை செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போது ஆண்கள் விடுதியை சேர்ந்த மாணவர் ஒருவர் தான் இவ்வாறான ஒரு செயற்பாட்டை செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளதை அடுத்து அந்த இளைஞர் கைது செய்யப்பட்டு விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு மற்றொரு செய்தி தொகுப்புகளுடன் சந்திக்கும் வரையில் வணக்கம்.